Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம கருப்பு கோழி வந்து இப்போ தான் குஞ்சு பொரிக்குது. இதுவும் நான் வந்து முட்டை அடை வச்சதுலேருந்து நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த கோழி வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 முட்டை கிட்டத்தட்ட வச்சுருக்கு. வைக்கிறப்ப வந்து சரி ஒத்தப்படையில் இருக்கட்டுமேனு 13 முட்டை வந்து அடை வச்சுருந்தோம். போன தடவையே லாஸ்ட் டைமே வந்து இது 11 குஞ்சு பொரிச்சிருந்தது. அதனால் சரி 13 வைக்கலாம் அப்படின்ட்டு 13 வச்சுருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பார்த்தா 14 முட்டை இருந்தது. எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை அது வச்சிருச்சு போல இருக்குது. ஆனால் அடை விழுந்துருச்சுன்னு தெரிஞ்சு தான் நாங்கள் அடையே வச்சோம். அப்படி இருந்தாலும் ஒரு முட்டை வந்து அது எக்ஸ்ட்ரா வச்சிருச்சு அடுத்த நாள். சரி அடை வச்சிடலாமேன்னு எப்பயும் போல் ஒரு பாத்திரத்தில் மணல்லாம் வச்சு அதுக்கு தேவையான அந்த மிளகா, அந்த கறி துண்டு, உப்பு சுற்றிலும் போட்டுட்டு அதெல்லாம் வச்சு முட்டையெல்லாம் எடுத்து வச்சு சரி உட்கார வைக்கலான்னு கோழியை கொண்டு போய் அதுக்குள்ளே உட்கார வச்சா கொஞ்சம் நேரம் தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா திடீர்னு எந்திரிச்சு அந்த முட்டை எங்கே வச்சதோ அந்த இடத்த தேடி ஓட ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் பிடிச்சிட்டு வந்து ஒரு 2-3 தடவை கூண்டுக்குள்ளே வச்சோம். அந்த அடை வச்ச இடத்துல வச்சா அது அந்த இடத்துல உட்காரவே மாட்டேன்ருச்சு. எந்த இடத்துல முட்டை வச்சதோ அந்த இடத்துல தான் போய் போய் அது வந்து அடைப்படுத்த மாதிரி அங்கனையே போய் உட்காந்துக்குச்சு. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த கூண்டுக்குள்ளே வச்சுருந்த முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் அது எங்கே முட்டை வச்சதோ அந்த இடத்துலையே கொண்டு வந்து அந்த முட்டையோட பாத்திரத்தை வச்சுட்டு அதில் உட்கார வச்சங்காட்டி அதில் தான் அது வந்து கம்முன்னு உட்காந்துருந்தது. அது இல்லாட்டி இந்த பக்கம் வச்சப்போ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ இந்த கோழியும் வந்து 19th டே வந்து நாங்கள் குஞ்சு பொரிக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் 19th டே வந்து இது பொரிக்கல. 20th அன்றைக்கி தான் ரெண்டே ரெண்டு கருப்பு கோழி குஞ்சு வந்து பொரிச்சிருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் 21st அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 8 கோழி குஞ்சு பொரிச்சிருந்தது. மீதி முட்டை எல்லாமே அழுகி போயிருச்சு. ஒரு 5 முட்டை கிட்டத்தட்ட அழுகி போயிருச்சு. அது ஏன்னு தெரியல, நாங்கள் வச்சப்பயே வந்து அது நல்ல முட்டையாக என்னென்னு செக் பண்ணாமல் வச்சுட்டோம். ஸோ இந்த கோழி தான் வந்து நாங்கள் மொத மொத அடை வச்சு வளர்த்தன கோழி. அதுக்கப்புறம் இந்த கோழி வந்து செகண்ட் டைம் இப்போ அடை வச்சு இப்போ குஞ்சு பொரிச்சிருக்கோம். மொத்தம் வந்து 8 குஞ்சு பொரிச்சிருக்கு. இதில் வந்து 6 கோழி குஞ்சு வந்து கருப்பு கலரில், 2 வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது. ஸோ இதுக்கும் அதே மாதிரி நாங்கள் கோழி குஞ்சை இறக்கி விட்ட உடனே மஞ்சள் தண்ணி வச்சுட்டு அதுக்கு அந்த கோழி குஞ்சுக்கு வந்து கம்பு அதெல்லாம் வந்து நுணுக்கி இதுக்கு கோழி குஞ்சு வந்து சாப்பிட்ற அளவுக்கு தேவையான தீனியை வந்து போட்டோம். ஸோ இந்த கோழி வந்து நல்லா பயங்கரமாக சேஃபாக பார்த்துக்கும். மற்ற கோழிங்க மாதிரி இல்லாமல் இது நல்லாவே பார்த்துக்கும், பார்த்தாவே தெரியும். இப்போ இறக்கி விட்டதுலேருந்து நல்லா பார்த்துட்ருக்கு. ஸோ இதே மாதிரி கோழி வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக நம்ம சேனலில் பார்க்கலாம். Thank you friends.